மர விவசாய மண்டல கருத்தரங்கம்.
வருகிற ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை, திருவாரூர், தென்காசி, திருவண்ணாமலை, கோவை மற்றும் தர்மபுரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் முன்னோடி விவசாயிகளின் பண்ணைகளில் முழுமையான மர விவசாய மண்டல கருத்தரங்கத்தை நடத்த உள்ளது.
உங்கள் பகுதியிலேயே மர விவசாயம் சம்பந்தமான நேரடி கள அனுபவம் பெறவும், விவசாயிகள் சந்தேகங்களையும் கேள்விகளையும் முன்னோடி விவசாயிகள் மற்றும் வல்லுநர்களிடம் நேரடியாக கலந்துரையாடவும், உங்கள் பகுதிக்கான மரங்களையும் அதன் வளர்ச்சியையும் நேரடியாக காணவும் ஒரு அரிய வாய்ப்பு. மர விவசாய மண்டல கருத்தரங்கம் மரங்கள், ஊடுபயிர், சந்தை வாய்ப்பு குறித்து முழுமையான தகவல்களை பெற இக்கருத்தரங்கத்திற்கு வாருங்கள்.